ரெண்டு மூணு கேள்வி வந்து தவெகவை நோக்கி அதிகமாக முன்வைக்கப்படுது. புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்காரு? விஜய் எப்ப கரூருக்கு போக போறாரு? தவெக அறிவிச்ச இழப்பீடு எப்ப கொடுக்க போகுது? இந்த மூணு கேள்வியுமே ரொம்ப அழுத்தமா அவங்கள நோக்கி முன்வைக்கப்படுது. நியாயமான கேள்வியும் கூட. ஏன்னா முதல்ல விஜயை நம்பி தான் இவ்வளவு பெரிய கூட்டம் அங்க வந்திருந்தது. அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலும் அவருக்கு தான் இருந்திருக்கும். அந்த கூட்டம் அவரை நேசிச்சுதான் அங்க வருது. இப்படி எல்லா வகையிலையுமே அங்க திரண்டிருந்த கூட்டம் விஜய் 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 இந்த ஒற்றை நபருக்காக வந்த கூட்டம் தான். அவர் நடிகரா பார்க்க வந்ததா, அரசியல்வாதியா பார்க்க வந்ததா அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. பட் விஜய்க்காக வந்த கூட்டம் தான். ஆனா இந்த இத்தனை நாள் கழிச்சும் கூட பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து விஜயை வந்து குற்றம் சாட்டி யாரும் பேசவே இல்லை. இதுவே வேற ஒரு கட்சியாக இருந்திருந்தா, வேற ஒரு நபரா இருந்திருந்தா இந்நேரம் அவர் மேல கோபம் வந்திருக்கும். நிறைய பேர் பேட்டியே கொடுத்திருப்பாங்க. அந்த கட்சியினுடைய நிர்வாகியா இருந்தா இருந்தாலும் கூட ஒரு இழப்பு வரும்போது ஒரு கோபம் வந்து கண்டிப்பா பேசியிருப்பாங்க. ஆனா இத்தனை இழப்புகளை சந்திச்சும் அவங்க யாருமே விஜய்க்கு எதிராக பேசவே இல்லை, விஜயை குறை சொல்லவே இல்லை அப்படின்றது வந்து உண்மையிலேயே ஆச்சரியப்படுற விஷயமா தான் இருக்கு. அப்படி அவங்க இருக்கிறாங்கன்றதுக்காகவே விஜய் வந்து அமைதி காப்பது அப்படின்றது எந்த வகையில சரியா இருக்கும்? அது நியாயமான ஒரு கேள்வி தானே. முதல் நாள் ரெண்டாவது நாள் நீங்க போகாம வந்துட்டீங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு நீங்க அங்கிருந்து வந்ததே மிகப்பெரிய அளவுக்கு உங்க மேல விமர்சனங்களை வச்சுது. நீங்க உங்க தரப்புல இருந்து அதுக்கு வேற சில வெர்ஷன்ஸ் எல்லாம் சொல்றீங்க. எது உண்மை, யார் சொல்றது உண்மைன்னு தெரியல. ஆனா இத்தனை நாள் கழிச்சும் விஜய் அங்க போகாமல் இருப்பது, என்ன பண்ண போறாருங்கிறத தெளிவுபடுத்தாமல் இருப்பதுன்றது உண்மையிலேயே கேள்வி கேட்க வேண்டிய விஷயம் தானே.
விஜய் தன்னுடைய கூட்டங்கள்ல வந்து உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க தாய்மாமன் அப்படின்லாம் ரொம்ப உரிமையோட வந்து பேசிட்டு வந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த கரூர் துயர சம்பவத்தை பொறுத்தவரையில இந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாயிருக்கிறாங்களே, அவர்களுடைய குடும்பத்தினுடைய வலி அப்படின்றது மிகப்பெரியது. இதுவரையும் அந்த குடும்பத்திலிருந்து ஒருவர் கூட வந்து விஜய் மீது குற்றச்சாட்டை முன்வைக்கவில்லை அப்படின்றத பார்க்க முடியுது. விஜய் தான் இந்த அசம்பாவிதத்துக்கு காரணம்னு யாருமே வந்து சொல்லல. ஈவன் பொதுமக்கள் கூட வந்து பொது வெளியில அது மாதிரியான கருத்துக்கள் சொல்றது அப்படின்றது மிக குறைவா இருக்கு. ஆனா வந்து விஜய் மீது இதுவரையும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் பாதிக்கப்பட்ட மக்களை போய் விஜய் பார்க்கல? உங்களை நம்பிதானே அவங்க வந்தாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு நீங்க வந்து செய்யக்கூடிய ஒரு அறமான ஒரு மரியாதை அப்படின்றது அவங்க அவர்களுடைய அந்த துக்க நிகழ்வுகள்ல கலந்து கொள்வது, அந்த துக்கத்தை வந்து மதிப்பது, இதுதானே சரியா இருக்கும் அப்படின்றது தான் பொது வெளியில வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு விஜய் மீது அப்படின்றத பார்க்க முடியுது. ஈவன் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் கூட அந்த ஆங்கிள் இருந்து தான் விஜய் மீது வந்து தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இது ஒரு புறம். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, தன்னை நம்பி வந்தவர்களுக்கு விஜய் வந்து அந்த துயர சம்பவத்திலேயா இருக்கட்டும், அதற்கு பிறகு கட்சி ரீதியாகவும் சரி, நிர்வாக ரீதியாகவும் சரி, எந்த வகையிலையும் அவர் தான் அவர்கள் கூட இல்லை அப்படின்றது தான் பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு வந்து அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்படுறாரு. அவர் மீது நீதிமன்றத்துல வழக்கு வரும் பொழுது அங்க வந்து தவேகாவுடைய வழக்கறிஞர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, எல்லாமே அவர் தான் அரேஞ்ச் பண்ணாரு, அவரை தான் நீங்க கைது பண்ணிட்டீங்கல்ல, எங்களை விட்டுருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வாதம். அது மட்டும் இல்லாம அவர்களுடைய மனைவி வந்து தன்னந்தனியா அந்த நீதிமன்றத்துக்கு வர்றதையும் பார்க்க முடியுது. ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமா வந்து தவெகவினர் இல்லை அப்படின்றது, விஜய் இல்லை அப்படின்றது வந்து உண்மையாகவே வருந்தக்கூடிய ஒரு செயலா நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒவ்வொரு முறையும் பகுதி, வட்டம், ஒன்றியம், மாவட்டம் எல்லாம் நம்மளது தான் அப்படின்னு அவர் பேசக்கூடியவர் இல்லையா? இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த பகுதி, வட்டம், ஒன்றியம், மாவட்டம் எல்லாத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை என்னை போன்ற ஒரு சாதாரண நிர்வாகிகள் தான். ஏதோ வந்து அவங்க வந்து தினசரி வேலைகளுக்கு போய் தங்களுடைய வருமானத்தை ஈட்டக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அஸ்பிரேஷனோட இந்த கட்சியில இணைஞ்சிருக்காங்க, விஜய்க்காக நம்ம பணியாற்றணும் அப்படின்ட்டு ஈடுபாடோட வந்திருப்பாங்க. இப்ப அவர்களுடைய நிலை என்ன அப்படின்றத யோசிச்சு பாருங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து தலைமறைவு, நிர்மல்குமார் வந்து தலைமறைவு, எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லாம கட்சி முடங்கி போயிருப்பது எத்தகைய ஒரு மெசேஜ் வந்து அவர்களுக்கு கம்யூனிகேட் பண்ணும். அவங்க ஊர்ல அவங்க உறவினர்களே வந்து மாற்றுக் கட்சியில இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஊர்ல வந்து என்ன அவர்களை பேசுவாங்க, சைக்காலஜிக்கலா மன ரீதியாகவே அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தவெகவை பொறுத்தவரையில இந்த நிகழ்வுல இருந்து மீண்டு வருவதற்கு விஜய் முதல்ல அவருடைய நீலாங்கரை இல்லத்திலிருந்து வெளியே வர வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஜய் எந்த அளவுக்கு தைரியமாக வெளியே வந்து பாதிக்கப்பட்டவர்களோட நிற்கிறாரோ அதுதான் அந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கும் ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் வந்து தொடர்ச்சியா அமைதியாகவே இப்படியே இருக்கிறாரு அப்படின்னா அது ஒரு நல்ல மெசேஜ் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஜய் குறித்த வழக்குல வந்து நீதிமன்றம் ஒரு அப்சர்வேஷனை பதிவு பண்ணாங்க, விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு. இந்த நிகழ்வுகள்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது விஜய்க்கு உண்மையாகவே தலைமை பண்பு இல்லையோ அப்படின்ட்டு தான் நமக்கும் தோணுது.
இப்போ இதுல முக்கியமான ஒரு கேள்வி வந்து புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் வந்து தலைமறைவா இருக்காரு அப்படின்ற அந்த விஷயத்த மீம் வரையும் போயிடுச்சு. அது சோசியல் மீடியால அது ஒரு டாபிக்காவே மாறி புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்த அயன் படத்துல சூர்யா ஒரு சாங்ல வேற வேற கெட்டப்ல வருவார், அதுல வந்து புஸ்ஸி ஆனந்த் மாதிரியே போட்டோஸை வந்து இது பண்ணி மீம்ஸா போட்டுட்டு இருக்காங்க. இதுல அரசியல் இருக்கலாம், சில பேர் உள்நோக்கத்தோட போடலாம், சில பேர் ஒரு ஃபன்னா இதை பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா என்னன்னா அது அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருச்சு. ஏன்னா விஜய்க்கு அடுத்து அந்த கட்சியில எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு நபர்னா அது புஸ்ஸி ஆனந்த் தான். அவர் இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, ஜாமீன் நீங்க கேட்கறாங்க, கிடைக்கல, இப்ப சுப்ரீம் கோர்ட் வரையும் போயிருக்காங்க. ஒருவேளை வந்து புஸ்ஸி ஆனந்த் தான் அந்த கட்சியினுடைய எல்லாமுமா இருக்காரு. அவர் வந்து இப்போ ஒருவேளை சிறையில அடைக்கப்படுறாரு, பல மாதங்களோ இல்ல சில வாரங்களோ அவர் சிறையில இருந்தார் அப்படின்னா அந்த கட்சியினுடைய நடவடிக்கைகள் ஒட்டுமொத்தமா முடங்கி போகும். ஏன்னா
இப்ப புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவு அப்படின்றது வந்து விஜய்க்கு தாங்க அசிங்கம். கிட்டத்தட்ட விஜய் தலைமறைவு அப்படின்ற மாதிரி தான்.
புஸ்ஸி ஆனந்த் வந்து இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வந்து அவர் பாண்டிச்சேரி பக்கம் போயிட்டாரு அப்படின்னா யாரும் புஸ்ஸி ஆனந்தை பத்தி பேச போறதில்ல. விஜயனுடைய ஒரு வீடியோ, ஜெயலலிதாவிடம் மன்னிப்பு கேட்ட ஒரு வீடியோ இன்னைக்கு வரையும் ட்ரோல் மெட்டீரியலா மாறிட்டு இருக்கு அரசியல் ரீதியாக. கிட்டத்தட்ட புஷியானந்துடைய இந்த தலைமறைவு செய்தி அப்படின்றது அதுதான். புஷியானந்தை பொறுத்த வரையில இரண்டாம் நிலையில இருக்கிறார். விஜய்க்கு அடுத்தபடியாக அவர் தான் வந்து தமிழகம் முழுவதும் அந்த கட்சியினரிடையே போய் சேர்ந்த ஒரு முகம். விஜயுடைய போட்டோ விட புஷியானந்துடைய போட்டோ தான் மிகப்பெரிய அளவுல பேனர்கள்ல அடிக்கிறாங்க. இன்னைக்கு அவர் தலைமறைவு. அப்ப எந்த அளவுக்கு அந்த கட்சியினுடைய கட்டுமானம் இருக்கு அப்படின்றத, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு அப்படின்றது வந்து இதுல இருந்தே தெரிய வருது. அதனாலதான் அந்த கட்சி வந்து முடங்கி போயிருக்கு. இன்னைக்கு ஒருத்தராவது தவெக சார்பில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு இல்ல ஒரு ஊடகங்களுக்கு தைரியமா வந்து அவர்களுடைய தரப்பு நியாயங்களை விளக்கக்கூடிய அளவுக்கு யாராவது இருக்காங்களா? இந்திய கட்சியில வந்து கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட வந்து தைரியமாக ஊடகத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இல்லையே. எல்லாருமே தலைமறைவா என்ன? புஷியானந்து தலைமறைவு, சிடி நிர்மல்குமார் தலைமறைவு அப்படின்றது ஏத்துக்க முடியுது, அது காவல்துறையே சொல்றாங்க. ஆனா கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை பேருமா தலைமறைவு? யாருமே கூட வந்து ஒரு ஊடகத்தை சந்தித்து பேச முடியாத ஒரு நிலையில இருக்கிறாங்க. உண்மையாகவே இது வந்து வருந்தத்தக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு நான் பாக்குறேன். இது வந்து ரொம்ப இம்மெச்சூர்டா தவெக இந்த ஹோல் இஷ்யூவை ஹேண்டில் பண்றாங்க. தவெக வீக்கா இருக்கிறதுனால இதுல வந்து மற்ற கட்சிகள் எப்படி லாபம் பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க அரசியல் செய்து அவங்களுக்கான மைலேஜை தேடிக்கிறாங்க.
அதே நேரத்தில் இப்போ இந்த புசியானந்த் விஷயத்தையே எடுத்துட்டோம்னு வைங்களேன், இப்போ அவர் வந்து வழக்கு, அந்த வழக்கை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாம இப்படி ஒரு ஸ்டாண்டை எடுத்துட்டாரா என்னன்னு தெரியல. ஆனா இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, இன்னைக்கு புசியானந்த் தவிர தாவேக்கால வேற யாருமே கிடையாதா? இப்போ ஏற்கனவே மாநில நிர்வாகிகளா இருப்பவர்கள் அவங்க எல்லாரும் எப்படின்னு பாத்தீங்கன்னா, சோசியல் மீடியால அவங்களுக்கு ஒரு பிரசன்ஸ் இருக்கு. சோசியல் மீடியால அவங்க ஏற்கனவே வந்து ஒரு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க, இல்ல தெரிந்த முகங்களா இருக்காங்க. அப்படி இருக்கவங்களை மட்டுமே கட்டமைச்சு கட்சியினுடைய தலைமை கழகத்தை உருவாக்கியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா சில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கூட ரீசெண்டா கட்சியில இணைஞ்சாங்க. ஏன் அவங்களையெல்லாம் நீங்க வந்து போயிட்டு இதை அட்ரஸ் பண்ணுங்கன்னு சொன்னா அழகா அட்ரஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி வந்து வேறு கட்சிகள்ல பயணித்தவர்கள், ஒரு எம்எல்ஏவா இருந்தவங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கட்டும், ஒரு நாள் ரெண்டு நாள் இது கொஞ்சம் டைல்யூட் ஆகும், பத்து நாள்ல இன்னும் கொஞ்சம் மறந்துடுவாங்க, அதுக்கப்புறமா நம்ம இதை ஹேண்டில் பண்ணலாம். ஒரு வார பத்திரிகையில கூட கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதியிருந்தாங்க. அதாவது வியூக வகுப்பாளர்கள் வந்து உங்களை சுத்தி சில விஷயங்களை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க சொல்றதை மட்டுமே கேட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நடப்பேன்னு சொல்றது சினிமா கிடையாது. டேரக்டர்ஸ் ஹீரோவா நீங்க சினிமால இருந்தீங்கன்னா உங்களை எல்லாருமே போற்றி புகழ்வாங்க, ப்ரொடியூசர்ஸுக்கு உங்களை பிடிக்கும். பட் அரசியல்ன்றது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். நீங்க ஆலோசனைகளை கேட்கலாம். வியூக வகுப்பாளர்கள் அப்படிங்கிறவங்க நாலஞ்சு சுச்சுவேஷன் அனலைஸ் பண்ணி இந்தந்த வியூகங்கள் எடுத்தா இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு அவங்க சொல்லுவாங்க. பட் அதை மட்டுமே கேட்டுக்கிட்டு நீங்க உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா கடைசியில பாதிக்கப்பட போறது விஜய் தான். எப்பவும் தாவேக்காவினர் சொல்லுவாங்க, விஜய் அப்படின்றது பிராண்ட். அவர் சொன்ன மாதிரி எல்லா தொகுதியிலையும் விஜய் தான். இந்த கட்சின்றது கம்ப்ளீட்லி விஜய் ட்ரிவன் பாலிடிக்ஸ் தான். அப்படி இருக்கும்போது நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் யாரோ ஒருவர் உங்களுக்கு சொல்லி எடுத்தாலும் கூட அல்டிமேட்டா பாதிக்கப்பட போறது விஜய் என்ற பிராண்டு தான்.
அவர் என்ன பண்ணணும்னா, இப்ப திருப்பி திருப்பி இப்ப புஸ்ஸி ஆனந்தை டிபெண்ட் பண்ணி அவர் இவ்வளவு நாளா இருந்திருக்காரு. மன்றமா இருந்த வரைக்கும் ஓகே, ஏன்னா இவர் ஒரு ஆக்டரா அவருடைய வேலையை பார்த்துட்டு இருந்தாரு, மன்றங்களை கவனிக்கக்கூடிய பணிகளை புஸ்ஸி ஆனந்த் பார்த்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு கட்சியா மாறினதுக்கு பிறகு இப்பவும் கூட புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் அப்படின்னு சொல்றது இப்ப விஜய்க்கு இருக்கலாம். விஜய்க்கு வந்து ஒரு இமேஜ் இருக்கு, அவர் எளிதா யாரும் பார்க்க முடியாது, அவர் எடுக்கிறதா முடிவுன்றத அவர் வந்து அவருடைய வசதிக்காக அப்படி ஒரு செட்டப்பை வச்சிருக்கலாம்.
எனக்கு தெரிந்து இந்த எனக்கு தெரிந்து இந்த கரூர் கூட்டத்திற்கு போவதற்கு முன்பு விஜய் வந்து கரூர் மாவட்ட செயலாளர், தவெகவுடைய கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன்ட்ட பேசியிருக்க கூட மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கு இருந்த ஒன் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் வந்து புஸ்ஸி ஆனந்தா தான் இருந்திருப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இந்த நிகழ்வுல வந்து விஜய் ஒரு விஷயத்த நன் நன்கு புரிந்திருப்பார். அதாவது நம்ம கட்சியில வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். நம்ம கட்சி நம்ம இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு வீக்கா இருக்கு, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரீதியா வந்து நம்ம எல்லாமே செஞ்சிட்டோம், பூத் கமிட்டி மெம்பர்ஸ் போட்டோம், நம்மகிட்ட வந்து மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்து தலைமறைவானது எத்தகைய ஒரு பாதிப்பை நமக்கு ஏற்படுத்துனது எல்லாத்தையுமே அவர் வந்து புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப பொதுவாகவே விஜய் மீது வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல, அவர் வந்து இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு உடனடியாக போயிருக்கணும், உடனடியாக போக முடியல அப்படின்னு கூட பிற்காலத்துல புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா வந்து அங்கே வந்து அசம்பாவிதங்கள் நடக்கும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா வந்து நீங்க பத்து நாள் டைம் எடுப்பீங்களா, இன்ன வரையும் நீங்க டிசைட் பண்ணாம இருக்கீங்களா, அது வந்து விஜய் மீதான அந்த நம்பிக்கையே வந்து சீர்குலைக்கக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு விஜய் நிச்சயமா பதில் சொல்லி தான் ஆகணும். எனக்கு தெரிந்து இப்ப விஜய் வந்து ஒரு வாரம் கழித்து இல்லை ஒரு மாதம் கழித்து போனாலும் அவருக்கான அந்த மைலேஜ் அப்படின்றது ஈஸியா கிடைச்சிரும். ஆஹ் இன்னைக்கு நம்ம விமர்சனம் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒண்ணுமே இல்லாம போயிடும். அவருடைய அந்த ஆக்ஷன், அவர் அங்கே போய் செய்யக்கூடிய விஷயங்கள் அது வந்து பிரதானப்படுத்தப்பட்டு இதை நார்மலைஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தியும் விஜய்கிட்ட இருக்கு. ஆனா ஒரு நல்ல தலைவருக்கு அது சரியான ஒரு அப்ரோச் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல தலைவர் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் கூட எப்ப அவங்களுக்கு தேவையோ அப்ப நிக்கணும். ஒரு மாசம் கழிச்சு நிற்போம் இல்லை ரெண்டு மாசம் கழிச்சு நிற்போம் அப்படின்னா விஜய் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை தமிழகத்துல ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இது இன்னைக்கு வந்து தாவேக்காவா இருக்கலாம், நாளைக்கு வேற ஒரு கட்சியாக இருக்கக்கூடும். நிச்சயமா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யாருமே உறுதுணையாக இல்லாமல் போய்விடுவார்கள் அப்படின்ற ஒரு கவலை தான் நமக்கு இருக்கு.
இமீடியட்டா வந்து ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பண்றதுக்கான செட்டப் அப்படின்றது அங்க இல்லை. இப்போ ஒரு பில்டிங் கட்டினா கூட ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னா எக்ஸிட் எப்படி இருக்கும், அந்த டிசாஸ்டரை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு சில பேருக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பாதுகாப்பா எல்லாரையும் வெளியே எடுத்துட்டு வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு உயிர் உயிர் சேதங்களை தவிர்ப்பதற்கான அந்த பயிற்சியை வந்து நிறுவனங்கள் கொடுத்து வச்சிருப்பாங்க. ஒரு அரசியல் கட்சின்னு வரும்போதும் கூட ஒரு தலைவர் செயல்பட முடியாம இருக்காரு அப்படின்னா அடுத்த கட்டமா யாரு, அது சரி பொதுச் செயலாளராக இருக்க முடியல அப்படின்னா துணை பொதுச் செயலாளர்கள் இப்போ அவங்க வார்த்தைக்கு வார்த்தை சொன்னாங்க, விஜய்க்காக போஸ்டர் ஓட்டினவங்களுக்கு தான் நாங்க முக்கியத்துவம் கொடுக்க போறோம் அப்படின்னு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தலைமை கழக பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் கூட வந்து விஜய் ரசிகர்களா இருந்து வந்தவங்க கிடையாது. எல்லாம் வேற கட்சிகள்ல இருந்தவங்க, இல்ல சோசியல் மீடியால ஏதோ பாப்புலரா இருந்தவங்க, இப்படி இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இப்போ ராஜ்மோகனுக்கோ இல்ல வேற ஏதாவது ஒரு கட்சி பொறுப்பாளர்களுக்கோ எந்த மாவட்ட செயலாளர் யாரு, இந்த பிரச்சனையை யாருக்கிட்ட சொல்லி சரி பண்ண முடியும், இந்த இடத்துல யாரு மாவட்ட துணை செயலாளருங்கிற விஷயம் எதுவுமே தெரியாது. கம்ப்ளீட்டா அது எல்லாமே வந்து புஸ்ஸி ஆனந்த் கையில மட்டும்தான் இருக்கு. இதுல இன்னொரு விஷயத்தையும் நான் பாக்குறேன், புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கலாம். இப்ப இந்த நேரத்துல ஒருவேளை விஜய் திடீர்னு இன்னொரு மாவட்ட நிர்வாகி அவருக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு நீங்க வந்து தற்காலிகமா பொதுச் செயலாளரோட வேலைகள்லாம் கவனிங்க, கட்சி பணிகள் எந்த வகையிலையும் தடைபடக்கூடாது, அந்த ஆக்டிவிட்டிஸை நீங்க பண்ணுங்கன்னு சொல்றாருன்னு வைங்களேன், புஸ்ஸி ஆனந்த் வந்து கண்டிப்பா அந்த இடத்துல அவருக்கு ஒரு இன்செக்யூரிட்டி உருவாகும். எங்க இவர் வந்து முழு நேரமா அந்த பொறுப்புக்கு வந்துருவாரோ, விஜய் சார்கிட்ட நமக்கு அடுத்து இவர் க்ளோஸ் ஆயிருவாரோ அப்படின்ற ஒரு பயம் வந்து அவருக்கு இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல அதை விஜய் தெளிவுபடுத்தி, இல்ல இந்த நேரத்துல நீங்க இதை பாருங்க, புஸ்ஸி ஆனந்த் வர வரையும் நீங்க பாருங்க, வந்த அப்புறம் அவர் இருக்கட்டும்ன்றத, இல்ல புஸ்ஸி ஆனந்த் கிட்டே பேசி கூட அதை சரி பண்ணலாம். பட் இதெல்லாம் அவங்க மறந்துட்டு முழுக்க முழுக்க அது ஒரு நாலஞ்சு பேருக்குள்ளது மட்டும்தான் கட்சி அப்படின்னு அவங்க போனாங்க அப்படின்னா
இப்ப எனக்கு தெரிந்து நீங்க புஸ்ஸி ஆனந்த சொல்றீங்க, எனக்கு விஜய்கிட்டே வந்து இன்செக்யூரிட்டி இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. விஜய் வந்து உண்மையாகவே அரசியல் அப்படின்றது ஒரு புனிதமான பணின்னு இறங்கிட்டாரு அப்படின்னா எதற்கும் துணிந்தவராக இருக்க வேண்டியது அவசியம். இப்போ அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் என்ன நினைச்சுப்பாரு, ஜான் ஆரோக்கியசாமி என்ன நினைச்சுப்பாரு, ஆதவ் என்ன நினைச்சுப்பாரு, உங்களை நம்பிதான் நீங்க அரசியலுக்கு வர்றீங்க, மற்றவங்கெல்லாம் வந்து ஆடட் வேல்யூ தான், நீங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு வேல்யூ சிஸ்டம் கிரியேட் ஆகுது. அப்ப விஜய் ஒரு தனக்கு என்ன தோணுதோ இன்ஸ்டண்டா அவர் வந்து திங்க் பண்ணி அந்த நடவடிக்கையில் எடுக்கக்கூடிய ஒரு மனிதராக மாறணும். இந்த விஷயங்கள்ல கூட இவ்வளோ அமைதியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப மக்கள்கிட்ட போய் நீங்க நேரடியா சந்திக்க போறீங்க, அவங்கள்ட்ட போய் உங்களுடைய இரங்கலை தெரிவிக்க போறீங்க, அங்கே வந்து யாராவது அரசியல் ரீதியாக செட் பண்ணி வச்சு உங்களை வந்து எதிராக தாக்குதல் நடத்தினா கூட மக்கள் கவனிக்க போறாங்க. மக்களை பொறுத்தவரையில நீங்க வந்து நல்ல ஒரு அரசியலை முன்வைப்பதற்காக வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னா உங்களை ஆதரிப்பாங்க. அதனால்தான் நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலி போயிருக்கு. இன்ன வரையும் ஒரு பொதுமக்கள் மத்தியிலிருந்து விஜய் தான் இதுக்கு காரணம்னு யாரும் சொல்லவே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து விஜய் வந்து அந்த மாதிரி ஆன மனிதர் இல்லை அப்படின்ற ஒரு பிம்பம் தான். அந்த பிம்பத்தை நம்பி நீங்க வாங்க, உங்களுடைய அரசியலை செய்யுங்க, மக்களுக்கான அரசியலை செய்யுங்க, மக்களோட நில்லுங்க. அதுதான் எல்லோரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா விஜய் வந்து பயந்து பயந்து வீட்டுக்குள்ளே இருந்தார் அப்படின்னா எங்கே விஜய் அப்படின்னு தான் கேட்பாங்க. உங்க விஜய் இனிமேல் சொல்லாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.